மாணவியை ஆபாச வீடியோ எடுத்து மிரட்டிய கல்லூரி மாணவர் கைது. கஞ்சா வழக்கில் போலீசார் பிடித்து விசாரித்த போது சிக்கினார். பிளஸ் டூ மாணவியை ஆபாச வீடியோ எடுத்து மிரட்டிய கல்லூரி மாணவரை போலீசார் கைது செய்தனர். கஞ்சா வழக்கில் அவரை பிடித்து விசாரித்த போது சிக்கினார். புதுச்சேரியில் போதைப் பொருட்கள் தடுப்பு பிரிவு போலீசார் கஞ்சா வழக்கில் கல்லூரி மாணவன் அரவிந்த் என்பவரை கடந்த சில நாட்களுக்கு முன்பு கைது செய்தனர். அவரிடமிருந்து செல்போனை கைப்பற்றி ஆய்வு செய்த போது ஏராளமான ஆபாச வீடியோக்கள் இருந்தது. இதை கண்டு அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் ஒரு வீடியோவில் அரவிந்த் மாணவி ஒருவருடன் தனிமையில் இருக்கும் ஆபாச வீடியோ இருந்தது. இது பற்றி விசாரித்த போது புதுவையை சேர்ந்த பிளஸ் டூ மாணவி ஒருவரை காதலிப்பதாக கூறி தனது வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் மாணவியை அழைத்து வந்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதும், அதனை அவர் வீடியோவாக எடுத்து வைத்து சமூக வலைதளத்தில் வெளியிடுவதாக மாணவியை மிரட்டி பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. இது குறித்து சிறுமியின் பெற்றோருக்கு போலீசார் தகவல் தெரிவித்தனர். அவர்கள் அளித்த புகாரின் பேரில் முத்தியால்பேட்டை போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அரவிந்தை கைது செய்தனர்.